29 வயதுடைய ஒரு கேரள பெண்மணி தன்னுடைய திருமணத்துக்கு பின்னால் தன்னுடைய கணவரோட அரபு ராஜ்யத்தில் வசித்து வந்திருக்கிறாங்க. அங்கே வசித்து வந்த நிலையில் தன்னுடைய கணவரால் அவருக்கு எப்போவுமே இருந்த ஒரு பிரச்சனை சீதன தொல்லை. சீதனம் சீதனம், அந்த சீத்தனத்தை கேட்டு தான் தொடர்ச்சியாக அந்த பெண்மணியை கொடுமைப்படுத்தி வந்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் சாப்பிட்டு கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய மனைவியை காலால் எட்டி வயிற்றில் உதஞ்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய குறவலையை பிடிச்சி நசுக்கியிருக்கிறாரு. சாப்பிட்ட பீங்கானாலேயே அடிச்சிருக்கிறாரு, தாக்கியிருக்கிறாரு. அப்போ அந்த பெண்மணி உயிரிழந்துட்டார். இப்போ இதை சொன்னது வந்து இந்த பெண்மணியோடைய அம்மா வந்து காவல்துறையில் அவருடைய வாக்குமூலத்தில் இது சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படியாப்பட்ட இந்த கொடூரர்கள் இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்று பார்த்தாக்கா பெருசாக தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். நிச்சயமாக இந்த உலகத்தில் ஒரு சட்டம் ஒன்று கொண்டு வந்தால் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். யார் யாரெல்லாம் இந்த சீதனம் வாங்கி திருமணம் செஞ்சிருக்கிறாங்களோ அவர்கள் அனைவரும் அந்த வாங்கின சீதனத்தை திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். அப்படி திருப்பி கொடுக்கப்படாத பட்சத்தில் அனைவருக்கும் சிறை தண்டனை வழங்கப்படும் என்ற ஒரு சட்டத்தை அமுல்படுத்தி இருந்தால் இன்றைக்கு நிறைய ஆண்கள், 100க்கு 99 வீதமான ஆண்கள் நிறைய பேர் உள்ளுக்கு இருக்க வரும். அப்படி ஒரு சட்டத்தை அமுல்படுத்தியிருந்தால் இந்த சீதனம் சீதனம் சீதனம்னு ஏன் அப்படி சாகுறாங்களோ தெரியாது. ஏற்கனவே அந்த ஆளுக்கு 43 பவுன் தங்கம் வழங்கப்பட்டிருக்கின்றது. 43 பவுனும் போதாத பட்சத்தில் தான் இவர் இந்த தன்னுடைய மனைவியை இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தி கொலை பண்ணியிருக்கிறார்னு சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், இந்த மாதிரி கொடூரர்களுக்கு என்ன பண்ணலாம், இந்த கொடூரர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், நீங்களே யோசித்து அதுக்கு அந்த கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. அதே நேரத்தில் யாழ்ப்பாணத்தில் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஒரு 38 வயதுடைய ஒரு பெண்மணியை தன்னுடைய கணவரால் தீமூட்டி எரிக்கப்பட்ட நிலையில் அவர் உயிரிழந்திருக்கின்றார். இப்போ ஒரு 2 நாட்களுக்கு முதல்ல இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அதாவது கசிப்பு குடித்துவிட்டு வந்திருக்கிறாரு. தன்னுடைய கணவன் கசிப்பு குடித்து விட்டு வந்து தன்னுடைய மனைவியை சந்தேகத்தோடு பார்த்திருக்கிறார். உனக்கு வேற ஒரு ஆணோட தொடர்பு இருக்கின்றதை காரணமாக வச்சு முரண்பட்டிருக்கிறார். முரண்பட்டு அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொன்னாக்கா அடித்து அப்படியே நெருப்பு தீமூட்டி அவரை எரிச்ச நிலையில் பருத்தித்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் ஆபத்தான நிலையில் இருந்த கட்டத்தினால் அவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட போதிலும் அங்கேயும் சிகிச்சை பலனின்றி அவர் இன்றைய தினம் உயிரிழந்திருப்பதாக ஒரு செய்தி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. என்னதான் இந்த உலகத்தில் நடக்கின்றது? இன்னொரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. இது எங்கன்னு பார்த்து சொன்னாக்கா இது இந்தியாவில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தான். இந்தியாவில் பார்த்துட்டு சொன்னாக்கா ஒரு முச்சக்கர வண்டி ஒரு ஓனர்னு சொல்லலாம். அவர் எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறாரு. தன்னுடைய முச்சக்கர வண்டிக்குள்ளே பார்த்தா ஒரு 4 பசங்க ஏதோ விளையாடி கொண்டிருந்திருக்கிறாங்க. விளையாடி கொண்டிருந்தவங்க அந்த முச்சக்கர வண்டி ஓனரை கண்டதும் அங்கே ஓடிட்டாங்க. இதில் ஒரே ஒரு சிறுவர் மட்டும் மிஞ்சிட்டார். அப்போ அந்த சிறுவருக்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொன்னாக்கா, தான் வளர்த்த ஒரு நாய் ஒன்று நிற்குதான்.
அந்த நாயை வச்சு இவர் அந்த சிறுவனை கடிக்க வச்சிருக்கிறார். அப்படி கடிக்க வச்சு கொடுமைப்படுத்திருக்கிறார். ஒரு முச்சக்கர வண்டிக்கு ஒரு சின்ன பசங்க ஏறி விளையானது ஒரு குற்றம் ஐயா, இதுக்கு போய் இப்படி ஒரு தண்டனையை நீங்கள் கொடுப்பீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். மனிதம் எங்கே வைத்து கொண்டிருக்கிறது? இந்த ஒரு சேனலுக்கு நீங்கள் இன்றைய தினம் தான் வந்திருக்கிறீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு செய்தியோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.